நூலை எழுதிய anna மீதும் நூலை வெளியிட்ட பண்ணை muthukirshnan மீதும் வழக்கு தொடுக்கப்படுது. trichyயில தான் அந்த வழக்கு தொடுக்கப்படுகிறது. 1950 சென்னையில் நடைபெற்ற திமுக மாநாட்டில் anna பேசுறாரு. அதுல உள்ள சின்ன செய்தியை மட்டும் பதிவு செய்யறேன். ஆரியமாயை தடை விதித்து என்னை சிறையில் தள்ளினால் மறுநாளே ஆயிரக்கணக்கான துண்டு பிரசுரங்கள் மூலம் ஆரியமாயை அச்சாகி எங்கும் பறக்கும். சர்க்கார் இப்போது ஆரியமாயை, லட்சிய வரலாறு, ராவணகாவியம் போன்ற நல்ல நூல்களை படித்து வருவது பற்றி மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அரசாங்கம். சர்க்கார் நூல்களின் மீது தடை விதிப்பதை விட்டுவிட்டு முக்கியமாக செய்ய வேண்டிய காரியங்களில் ஈடுபடுவது நல்லது. ஆரியமாயை பற்றி சிந்திக்க வேண்டாம். இன எழுச்சிக்கு பாடுபடும் ஆற்றல் அறிஞர்களின் ஆராய்ச்சிகளை திரட்டியும் இந்நூல் வெளியிடப்பட்டுள்ளது என்கின்ற ஒரு கருத்தை anna அவர்கள் அந்த மாநாட்டிலே வைக்கிறார்கள். இருந்தாலும் நடப்பது காங்கிரஸ் ஆட்சி. அவர்களை கோபம் செய்ய சொல்லி இருக்கிறார்கள் பார்ப்பனர்கள். அவர்கள் விடுவார்களா? 1900.